சாப்பிட்டு போட்டு எல்லாம் அப்புறம் சொல்லுங்க. பதினாலு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம், பதினஞ்சு வருஷமாட்டியே.
ங்களா?
இந்த மசாலாம் கிடையாது. வெங்காயம், வரமிளகாய் இவ்வளோதானுங்க. அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு.
அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
ஸோ வணக்க மக்களே, நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்களான்னா, நம்ம ஈரோடு கவந்தப்பாடிக்கு முன்னாடி தம்பிக்கலையங்கோயிலில் இருக்க ஐயன்குடியில் தாங்க வந்திருக்கோம். இந்த ஐயன்குடியில் அப்படின்றது வந்து ஒரு பியூர் வெஜிடேரியன் பேராக இருந்தாலும் இங்கே வந்து நாட்டுக்கோழி வந்து ஃபுல் ஃபேமஸாக இருக்குங்க. இந்த ஏரியாவில் வந்து நாட்டுக்கோழின்னு நீங்கள் கேட்டாவே நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் எப்பவுமே நாட்டுக்கோழிக்கு ஃபேமஸ்னு உங்களுக்கு தெரியும். அதையும் தாண்டி இங்கே அந்த ஃப்ளேவருக்காக, இந்த விறகடுப்பில் பண்ணுற நாட்டுக்கோழி ஃப்ளேவருக்காகவே எல்லாருமே கண்டிப்பாக இங்கே வரலாம். இந்த ஐயன் கோயிலுக்கு நானும் வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். வாங்க போகலாம்.
நாங்கள் பதினாலு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம், பதினஞ்சு வருஷமாட்டியே. கடையில் வந்துங்க ம நாட்டுக்கோழி இருக்குது, பாய்லர் பண்ணுவோம், ஆட்டுக்கறி பண்ணுவோம், தலைக்கறி பண்ணுவோம், எல்லாமே செய்வோங்க.
இதுல என்னென்ன மசாலாலாம் ஏதாவது போடுவீங்களா?
எந்த மசாலாவும் கிடையாது. வெங்காயம், வரமிளகாய், அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு. அட்ரஸ் சொல்கிறதுங்கன்னா நாங்கள் தம்பிக்கிழங்கு கோயில்னு சொல்லுவோம், மரிச்சிவத்துக்கு ஐயன்குடின்னு சொல்லுவோம். சரிங்க.
ஓகே.
சாப்பிட்டு போட்டு எல்லாம் அப்புறம் சொல்லுங்க.
அவ்வளோதாங்க.
நாங்கள் லோக்கல் ஏரியா. இந்த கடை வந்து ரொம்ப நாளாக இருக்குது. நாட்டுக்கோழி, மிளகாய், வெங்காயம், எண்ணெய் இது மட்டும் போட்டு நீட்டாக பண்ணி கொடுப்பாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஈரோடோட ஒரு ஃபேவரட் டேஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். உண்மையிலேயே நல்லாயிருக்கும்.
N C S Tamil B G M.
So மக்களே, நம்ம எதிர்பார்த்தது மாதிரியே ஜம்முன்னு நாட்டுக்கோழி ரெடியாகி நம்ம இலைக்கு வந்துருச்சு. உண்மையை சொல்லணும்னா இந்த எந்த மசாலாவுமே போடாமல் ஒரு மணம் வரும் பார்த்தீங்களா, அந்த மணம் வந்து அப்படி ஃபீல் ஆகுதுங்க. இது பார்க்கும்போதே பாருங்கள், இதில் நம்ம கண்ணுக்கு வந்து வெறும் வரமிளகா மட்டும்தான் தெரியுது. ஆக்சுவலாக சின்ன வெங்காயம் வந்து அப்படியே நல்லா நல்லா குக் ஆகும்போது கரைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. இதில் ஃபுல்லாக வெறும் வரமிளகாய் மட்டுமே தெரியறனால அது ஃப்ளேவர்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நான் டேஸ்ட் பண்ணுற ஆர்வத்தில் அவ்வளோ ஆர்வமாக இருக்கேன். வைங்களேன். மட்டன்ல எல்லாம் நல்லி தேடுவோம். அந்த மாதிரி இந்த நாட்டுக்கோழியோட எலும்போட ஃப்ளேவருமே ஒரு மாதிரி செம்மையாக இருக்குங்க. அது பாருங்களேன், இதுக்குள்ளே எவ்வளோ எசன்ஸ் வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையாலுமே டெம்ட் ஆகுது. சாப்பிட்டு ஆரம்பிச்சிடலாம்.
அப்பா அந்த எலும்புக்குள்ளே ஒரு ஃப்ளேவர் இருக்குது பாருங்கள். அதுவே அவ்வளோ செம்ம ஃப்ளேவராக இருக்குங்க. ஒரு மாதிரி காரமாக ஜம்முன்னு இருக்குன்னு வைங்களேன். அடுத்ததாக இந்த நாட்டுக்கோழி பீஸ் வந்து நல்லா உடைச்சாவே நல்லா சாஃப்டாக உடையுது பாருங்கள். நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் கரெக்டாக குக் பண்ணால் மட்டும்தான் இந்த ஒரு பதத்தில் கறி எடுக்க முடியும் வைங்களேன். வா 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 சிக்கனோட ஃப்ளேவருக்காக உண்மையாகவே எப்படி இருக்குன்னா நல்லா சுருக்குன்னு சும்மா நறுக்குன்னு இருக்குதுங்க. மிளகா கறியோட வந்து சாப்பாட்டில் பிசைஞ்சு இப்படி எடுத்து ஒரு ஒரு முறை மெல்லும் போதும் ஃப்ளேவர் அப்படியே இறங்குது. சூப்பராக இருக்குங்க. அடுத்தது இந்த இதில் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு எலும்பு குழம்பு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குங்க. இந்த குழம்புலாம் இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா கொல கொல என்றைக்கு வந்து எலும்பு குழம்புலாம் சாப்பிட்டாலும் சரி, இந்த நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்டாலும் சரி, நல்லா திக்காக பரட்டி இந்த மாதிரி குழப்பி அடிங்க. ம் அடா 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 ஆயிரம் சொல்லுங்க, நம்ம ஊர் சாப்பாடு நம்ம ஊர் சாப்பாடு தாங்க. அடுத்ததான் இந்த இந்த நம்ம முன்னாடியே பண்ண இந்த பச்சை மிளகாயெல்லாம் போட்டு பண்ண பச்சை புளி ரசத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எல்லா பக்கம் நம்ம தாளிச்ச ரசம் தான் அதிகமாக வீட்டிலலாம் ட்ரை பண்ணுவோம். பச்சை புளி ரசம்லாம் வந்து எங்கேயுமே யாருமே ட்ரை பண்ணதில்லை. நல்லா அந்த பச்சை புளி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் இதெல்லாமே மட்டும் வச்சு அம்மியில் தட்டி பாட்டிமா நமக்காக சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த பச்சை புளி ரசத்தில் ஒரு சின்ன காரத்துக்காக சிக்கன் ஒன்று வச்சுக்கிட்டு ஆட் பண்ணி சாப்பிடும்போது உண்மையாலுமே சொல்கிறேங்க, அந்த பச்சை புளியோட ஃப்ளேவருக்கும் காரத்துக்கு போட்ட பச்சை மிளகாய்க்கும் ஒரு மாதிரி சூப்பராக இருக்குங்க. எதிர்பார்க்கவே இல்லை. நம்மளாம் வீட்டில் பண்ணால் கூட இந்த மாதிரி வருமானு எனக்கு தெரியல. அந்த பாட்டிகிட்ட கேட்டு தான் போகணும் எப்படிலாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. ம் ஃபைனலாக தாளிச்ச கெட்டி தயிர். இந்த இந்த தயிர்லாம் வந்து என்றைக்குமே வந்து ஒரு ஃபுட்டுக்கு அப்புறம் லஞ்சில் வந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே பெட்டராக இருக்குங்க. இல்லை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எழுந்த உடனே சீக்கிரமாக ஒரு ஒரு கப் டெய்லி மார்னிங் மட்டும் வெறும் தயிர் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தொப்பை ஒரே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நானும் ட்ரை நல்லா கொல கொலன்னு இந்த தாளிச்ச தயிரை இதுக்கெல்லாம் எதுவுமே மிக்சிங்கே தேவையில்லை போல். டேரெக்டாக இந்த வெங்காயத்தை மட்டுமே மெயினாக வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
One of the best லஞ்ச்னா இதை சொல்லுவாங்க. ஏன்னா நூற்றம்பது, வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து சாப்பாடு கொடுத்து, ஒரிஜினல் நாட்டுக்கோழியில் பண்ண மிளகாய் கொடுத்து, ஒரு தண்ணி குழம்பு, ஒரு ரசம், இத்தனைக்கும் எலும்பு குழம்பு தராங்க, பச்சை புளி ரசம் தராங்க, தக்காளி ரசம் தராங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு நூற்றம்பது ரூபானா சூப்பரான ஒரு விஷயம் தாங்க. ஏன்னா நார்மலாக போயிட்டு பரோட்டா கிரோட்டா சாப்பிட்டாவே நூறு நூற்றம்பது ரூபா ஆயிடுது. நூற்றம்பது ரூபாய்க்கு இப்படி ஒரு லஞ்சுனா பயங்கர ஒர்த்துங்க. நீங்கள் இதுக்கோசரமே நம்ம ஐயன்குடியில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ஃபேமிலியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, ஒரு ஒர்த்தான ஸ்பாட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த தயிரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் சொல்லணும்னு உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ வீடியோவோட ஃபைனலுக்கு வந்துட்டோம். ஒரு திருப்தியான நாட்டுக்கோழி விருந்து வந்து நம்ம ஐயன்குடியில் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம். என்ன ஒரு விஷயம்னா, நம்ம அதை செஞ்சு எடுத்துகிட்டு வந்தோடனே சுட சுட நம்ம இலையில வந்து இறக்குனாங்க பாருங்கள். அங்கேயே ஒரு மாதிரி டெம்ட் ஆகிட்டேன். அதுவும் இல்லாமல் மற்ற பக்கம் காட்டிலும் இங்கே அந்த சின்ன வெங்காயம்லாம் போட்டு, சின்ன வெங்காயத்தோட குவான்டிட்டி ரொம்ப அதிகமாக போட்டுருந்தாங்க. ஓவர் குவான்டிட்டியாக போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒர்த்தான விஷயம். நான் இங்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். நீங்களும் இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம Sorum Surya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Until the next video, bye.
அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.